கடந்த காலம் கடந்து போய்விட்டது கோடிகள் கொடுத்தாலும் திரும்ப வராது கடந்த காலத்தை மறந்துவிடு எதிர்காலம் நிச்சயம் இல்லை நாளை நாளை மறுதினம் நிச்சயம் எனவே எதிர்காலத்தை பற்றி கவலை கொள்ளாதீர்கள் நிகழ்காலத்தில் வாழுங்கள் இது சாதாரண நிகழ்காலம் அல்ல அனைத்துமான காலம் கடந்த காலத்தின் பலன்களும் எதிர்காலத்தின் பலன்களும் நிகழ்காலத்தில் உள்ளது என்ன விதை விதைத்தோமோ அதுவே செடியாகிறது இன்று என்ன மரம் உள்ளதோ எதிர்காலத்தில் அந்த விதையே கிடைக்கும் எனவே கடந்த காலம் எதிர்காலம் இரண்டையும் நிகழ்காலத்தில் அனுபவிக்க வேண்டும் நிகழ்காலத்தில் நீங்கள் பவித்திரமாக இருங்கள் எதிர்காலமும் பவித்திரமாகவே இருக்கும்